ॐ नमः श्रीयतिराजाय विवेकानन्दसूरये सच्चित्सुखस्वरूपाय स्वामिने तापहारिणे. ஓம். எழுந்திரு பாரதமே, விழித்துக்கொள், உன் ஆன்மீக சக்தியால் உலகத்தின் நாயகனாக விளங்கு என்ற இடி முழக்கத்தை இதே கும்பகோணத்தில் சுவாமி விவேகானந்தர் 1897ஆம் ஆண்டு வழங்கினார். 3 நாட்கள் கும்பகோணத்தில் தங்கி இருந்தார். இந்த போர்ட்டர் டவுன் ஹால், இந்த ஹாலில் இந்த இடி முழக்கத்தை முழங்கினார். பாரத தேசம் உலகத்தின் நாயகனாக விளங்க வேண்டும், உலகின் தலைவனாக விளங்க வேண்டும், உலகத்தினுடைய ஆசிரியனாக விளங்க வேண்டும் என்ற கனவு கண்டவர். கொஞ்சம் யோசனை பண்ணி பார்க்கணும். 1000 ஆண்டுகளாக அடிமைத்தலையிலிருந்து ஒரு பாரத தேசத்தை உலகத்தினுடைய நாயகனாக விளங்கு அப்படின்னு சொல்லணும்னா எவ்வளவு பெரிய கனவு கண்டிருப்பார் சுவாமி விவேகானந்தர். அந்த கனவை நினைவாக்குவதற்கு ஒரே வழி என்ன சொன்னாருன்னா, கல்விதான் வழி. We want that education by which strength of mind is increased, intellect is expanded and character is built, and by which one can stand on one's own leg என்று சொன்னார். நமக்கு அந்த கல்வி தேவை. எந்த கல்வி? எந்த கல்வியினால் நம்முடைய சிந்தனை சக்தி வளர்கின்றதோ, நம்முடைய உள்ளம் பரந்த உள்ளமாக மாறுகின்றதோ, நம்முடைய ஒழுக்கம் திடப்படுகின்றதோ, அந்த கல்வியை நாம் மக்களுக்கு வழங்கினால் பாரத தேசம் ஒரு காலத்தில் கண்டிப்பாக உலகத்தினுடைய தலைவனாக விளங்கும் என்று கனவு கண்டவர். அந்த கனவு கண்ட இடத்தில் நாம் இப்பொழுது உட்கார்ந்து கொண்டு 78ஆம் ஆண்டு சுதந்திர தின விழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். நமக்கு அரசியல் சுதந்திரம் கிடைத்தது உண்மைதான். ஆனால் இன்னும் சுதந்திரம் கிடைக்காத மனித தேவைகள் நிறைய இருக்கின்றது. முதல்ல நமக்கு சுதந்திரம் இந்த அஜ்ஞானத்திலிருந்து, அறியாமையிலிருந்து சுதந்திரம் வேண்டும். மூட பழக்க வழக்கங்களிலிருந்து சுதந்திரம் வேண்டும். ஜாதி மத வேறுபாடுகளிலிருந்து சுதந்திரம் வேண்டும். நீ கீழானவன் நான் மேலானவன் என்ற எண்ணங்களிலிருந்து சுதந்திரம் வேண்டும். வறுமையிலிருந்து சுதந்திரம் வேண்டும். வேற்றுமையிலிருந்து சுதந்திரம் வேண்டும் என்று பலவிதமான சுதந்திரங்கள் நமக்கு இன்னும் அடையப்பட வேண்டியுள்ளது. அதெல்லாம் எப்ப முடியும்னா கல்வியும் ஒழுக்கமும் நம்முடைய வாழ்க்கையில இருந்தால்தான் நடக்கும் என்பதை ஆணித்தரமாக சுவாமி விவேகானந்தர் சொல்லியிருக்கின்றார். ஒழுக்கமில்லாத கல்வியினால் நாச சக்தி ஏற்படும். ஒழுக்கம் இருந்து கல்வி இல்லைன்னா அறியாமையால மறுபடியும் முட்டாள்களாகி மாறிவிடும். கல்வியும் ஒழுக்கமும் இரண்டும் கண்கள். ஒரு கண்ணு குருடானா கூட மனுஷன் வந்து கீழே விழுந்துடுற மாதிரி தான். அதனால இந்த தருணத்துல சுவாமி விவேகானந்தருடைய ராமகிருஷ்ணா மிஷன், அதாவது சுவாமி விவேகானந்தர் ஆரம்பித்த ராமகிருஷ்ணா மிஷனுடைய துறவி என்பதனால அவருடைய கண்ட பாரதம், சுவாமி விவேகானந்தர் கண்ட கனவு பாரதம் நினைவாக வேண்டும் என்பதற்காக நம்முடைய வாழ்க்கையிலெல்லாம் பங்கு இருக்கின்றது. அதிகபட்சம் எதுவும் செய்ய வேண்டாம், தேசப்பற்றோடு இருங்கள். ஒவ்வொரு நாளும் நம்முடைய பாரத தேசத்தினுடைய எல்லையில போர் வீரர்கள் நின்று பனியில் குளிரில் மடிகின்றார்கள். எதிரிகளுடைய துப்பாக்கி குண்டுகளினால் மடிகின்றார்கள். தினந்தோறும் அவர்களுக்காக ஒரே ஒரு நிமிடம் நம்முடைய பிரார்த்தனையில இடம் கொடுக்கணும். நம்முடைய வீரர்கள் எல்லாம் எந்த நம்பிக்கையில அந்த எல்லையில நின்றுட்டு இருக்கு? ஏன்னா நான் எல்லைக்கு போயிருக்கிறேன். எந்த நம்பிக்கையில நீங்க இந்த எல்லையில நிக்கிறீங்கன்னா, அவங்க சொன்ன அந்த போர் வீரர்கள் சொன்னது என்னன்னா, எங்களுக்காக சொந்தம் கொண்டாடுவதற்கு பாரத தேசத்துல 120 கோடி ஜனங்களுக்கு மேல இருக்கிறாங்க சுவாமிஜின்னு சொன்னாங்க. இது நடந்தது 12 வருஷத்துக்கு முன்னாடி. நான் எல்லைக்கு போயிருந்தது 12 வருஷத்துக்கு முன்னாடி. போயிருந்தப்போ இவ்வளவு குளிர்ல இருக்கு, -20 டிகிரி, இவ்வளவு குளிர்ல இருக்கீங்களே, எப்படி இருக்கீங்க, எப்படி உங்களுக்கு தனிமை இல்லையா? எங்களுக்கு தனிமை இல்லை. நான் இங்க நிற்கும் பொழுது எப்பவுமே எங்களுக்கு என்ன ஆகுன்னா, நான் யாருடைய காவலனாக நிற்கின்றேன் என்றால் 120 கோடி ஜனங்களுடைய காவலனாக இருக்கின்றேன் என்ற பெருமிதத்தோடு நான் இருக்கின்றேன் அப்படின்னு சொல்லி அந்த போர் வீரர்கள் சொல்றார். அவர்களுக்காக, அவருடைய தியாகத்திற்காக நம்முடைய பிரார்த்தனை வேண்டும், அன்பு வேண்டும். அவங்க நம்ம கிட்ட இருந்து எதிர்பார்க்கறது என்ன? இந்த அன்பு பிரார்த்தனையும் தான். பணம் காசு எதுவுமே இல்லை. அடுத்ததாக நம்முடைய நாட்டுக்குள்ளவே இருந்து கல்வியும் ஒழுக்கமும் வளர வேண்டும் என்று யாரெல்லாம் பாடுபடுகின்றார்களோ, ஏனென்றால் கல்வியும் ஒழுக்கம் இருந்தால் தான் பாரத தேசம் வந்து உயர்ந்த நிலைக்கு வரும். அதனால அந்த கல்வியும் ஒழுக்கமும் எல்லாருக்கும் கிடைக்க வேண்டும், சமமாக கிடைக்க வேண்டும் என்று யாரெல்லாம் பாடுபடுகின்றார்களோ அவர்களுக்கு சுவாமி விவேகானந்தருடைய ஆசிகள் கண்டிப்பாக இருக்கும். நான் இங்க வந்த பிறகு பார்த்தேன், நான் உங்களுடைய தொகுதியினுடைய எம்எல்ஏ சார் அவர்கள் க. அன்பழகன் அவர்கள் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து எல்லாருக்கும் அதை ஊக்குவிக்கின்றார் என்று கேள்விப்பட்டேன். நான் இங்கே வருவதாக இல்லை, ஒரு 2 நாளைக்கு முன்னாடி தான் கோயிலுக்கு போகலான்னு நான் முடிவு பண்ணி இந்த பக்கம் வந்தப்போ உடனே என்ன இந்த நிகழ்ச்சியில நீங்க கலந்து கொள்ளணும்னு கேட்டுக்கொண்டாங்க. ஸோ ஒத்துக்கிறார். அமெரிக்கா போயிருக்கிறார், சிக்காகோ போயிருக்கிறார். சுவாமி விவேகானந்தர் போய் அங்க பேச்சு நடத்தின இடத்த போய் பார்த்துட்டு வந்திருக்கிறார். போய் வந்ததனுடைய அடையாளம் என்ன பண்ணலாம்னு கேட்ட உடனே சுவாமி விவேகானந்தருடைய சிலையை இங்கு வைத்து யாரெல்லாம் வருகின்றார்களோ கல்விக்கு ஒழுக்கத்துக்கும் இந்த போர்ட்டர் ஹால்ன்றது கதை தெரியும் இல்லையா? இந்த போர்ட்டர் டவுன் அப்படின்றவர் ஒரு ஆங்கிலேயர். 200 அநாத குழந்தைங்களுக்கு, ஏழை குழந்தைங்களுக்கு அந்த காலத்துல படிப்பு சொல்லி கொடுத்தார். அதனுடைய நன்றி உணர்வாக அந்த குழந்தைங்க எல்லாம் பின்னாடி மாணவர்களாகி அவங்க அவருடைய பேரால கட்டின ஹால் தான் இது. இந்த ஹாலுக்கு வரணும்னு சொல்லி சுவாமி விவேகானந்தரை கட்டாயப்படுத்தி அந்த மாணவர்களை சுவாமி விவேகானந்தர் இங்க கொண்டு வந்து இங்க உரை நிகழ்த்தி வைத்தார்கள். அப்ப இந்த ஹாலே எதுக்குன்னா ரெப்ரசன்டேட்டிவ்னா சுவாமி விவேகானந்தர் வந்ததுனால ஒழுக்கத்தினுடைய ரெப்ரசன்டேட்டிவ் போர்ட்டர் இருந்ததுனால, கல்வி வளர்ச்சிக்கு அவர் பாடுபட்டதுனால, கல்வியும் ஒழுக்கமும் எப்பொழுது நம்முடைய சமுதாயத்தில் வளருகின்றதோ அப்பொழுது இந்த பாரத தேசம் வளரும். அதுக்கெல்லாம் நம்முடைய கை சேர வேண்டும். இன்றும் இன்னும் 23 ஆண்டுகளில 1947ஆம் ஆண்டு சுவாமி 23 ஆண்டுகளில 1947ஆம் ஆண்டு சுவாமி விவேகானந்தர் கண்ட கனவு பாரதம் நினைவு வேண்டும். எல்லா மனிதரையும் அவர்கள் மனிதர்கள் என்பதனாலே அன்பு செய்ய வேண்டும், உதவிக்கரம் நீட்ட வேண்டும் என்ற உயர்ந்த கருத்துக்களோடு நாம் வளர்ந்தால் உலகத்தினுடைய குருவாக பாரத தேசம் வளரும். அதற்கு சுவாமி விவேகானந்தர் உங்கள் அனைவருக்கும் ஆசி வழங்க.